காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஏ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் இளந்தென்றல் வீங்கிலவேனிலும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் இளந்தென்றல் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையைப் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கிணையாக வேறொன்றும் கிடையாது சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சுப்பூ சூடிடுவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சுப்பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே. முத்தை தருபக்தி திருநகையத்திக்கிரி சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என்ன ஓதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கனைதோடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இடவாக. பத்தக்கிரதத்த கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்ச தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொற்கனடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்க திரிகடக என்ன போத. கொத்துக்களை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குத்துப்பறை கொட்டக்களமிசை முது கூகை. கொற்புட்டென நட்பற்றுவனை எட்டி பலியிட்டு குலகிரி குட்புட்டென நட்பற்றுளவர பெருமானே முருக பெருமானே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பெய்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி நேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராது இன்பம் அருளும் அனல் போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற் கெட்டார் எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழும் ஒன்றறியேன் புல்லாகிப் பூண்டாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்விருக மாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல்லசுர ராகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்தெளித்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யஎன் உள்ளத்துள் ஓங்கார மாய்நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாமவிமலா பொய்யாய் எனையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞான மாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானந் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்க மூடி மலஞ்சோறும் ஒன்பதும் வாயிற்குடிலை மலங்கப் புலனனைத்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயிற் கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாளான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே நேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே நேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராது நின்ற பெருங்கருணைப் பேராறே ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீயாய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே உன்னருளே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்தன் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வாய் நம் கருத்தின். நோக்கரிய நோக்கே நுணுஅரிய நுண்ணுருவே போக்கும் வரவும் புலனுமில்லாப் புண்ணியனே காக்கும் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அர்த்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவோம் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார வேடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எமையா அரணென என்என்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலங்குறும்பைக் கட்டழிக்க வல்லனே.
நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையூர்க் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளறிந்து சொல்லுவார் செல்வச் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் வீழ்ந்தெழுவேன் தாழிளந் தடம்புனல் தயங்கு சென்னிப் போலிள மதிவைத்த புண்ணியனே இதுவோ எமையாளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல் விரி நறுங் கொன்றை போதணித்த கனலெறி யனல்புல்கு கையவனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோ டருந்துயர் தோன்றிடினும் அம்மல ரடியால் அரற்றா நின்னாக் கைமல்கு வரிசிலைக் கணையொன்றினால் மும்மதின் எரியெழ முனிந்தவனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவரினும் செய்கழல் அடியல்லால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர்க் குலாயச் சென்னி மையணி மிடறுடை மறையவனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெகுவரினும் எந்தாயுன் அடியல்லால் ஏத்தா நின்னா ஐந்தலை யரவுகொண் டரைக்கசைந்த சந்த வெண் பொடி யணி சங்கரனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியல்லால் அரற்றா நின்னா ஒப்புடை யொருவனை உருவழி அப்படி அளவெழ விளித்தவனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடைக் கழலாற் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர்ப் படவரை அடர்த்தவனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றா நின்னா புத்தரும் சமணரும் புலனுரைக்கப் பத்தர்கட் கருள்செய்து பயின்றவனே இதுவோ எமை ஆளுமா றிவதொன்றெமக் கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலைநுனை வேற்படை எம்மிறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை யருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின் நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. தனம்தரும் கல்விதரும் ஒருநாளும் தளர்வறியா மனம்தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர்தம் கோன் போதிப் பிரம்மன் புராரி முராரி பொதிய முனி காதிப் பொருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணிய எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே? மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியாமட பூங்குயிலே. குழையைத் தழுவிய கொன்றையத்தார் கமழ் கொங்கை வல்லி களையைப் பொருத திருநெடுந்தோளும் கரும்பும் வில்லும் விளையப் பொருதிரள் வேரியம்பாணமும் வெண்ணகையும் உளையை பொற்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றதே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவி அடங்கக் காத்தாளை அங்கையில் ஜங்கனை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஆறிருந்தடந்தோன் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தணிகையில் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வில் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் மாளாது பெய்க, மலிவனஞ்சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே.